பல வெரைட்டிஸ் ஆஃப் திடல் தற்குறிகளை நம்ம பார்த்துருப்போம். ஆனால் நெத்தியில் பொட்டு வச்ச தெய்வீகமான திடல் தற்குறியை பார்த்துருக்கீங்களா?
இல்லையே சித்தப்பு.
அப்படி ஒரு தற்குறியை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
ஸோ அப்படி யார் அந்த தற்குறின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த தற்குறிக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா என்னன்றதை பற்றி பார்ப்போம். பார்க்கறதுக்கு பக்திமயமாக இருக்கணும், ஆனால் பக்காவாக பிளாக் சட்டை வேலை பார்க்கணும். சாமியே இல்லைன்னு சொல்லக்கூடாது, ஆனால் சாமி கும்பிட போகிறவனை கன்ஃபியூஸ் பண்ணணும். ஸோ இப்படி ஒரு விசித்திரமான அஜெண்டாவோட தெரியக்கூடிய அந்த வினோத உயிர் வேற யாரும் இல்லை, இந்த அவர் தான். பழனி கோயிலில் கொடிமரம் இல்லை, பழனி கோயிலில் ஆகமுமே இல்லை இப்படின்னு ஆரம்பத்தில் லைட்டாக உருட்டி பார்த்தா நம்ம சுகி ப்ரோ, டேய் இவனுக்கு என்ன சொன்னாலும் நம்புறானுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பழனியில் இருக்கிறது முருகனே இல்லைன்னு போட்டு உருட்டி விட்டுருக்கிறாரு. ஸோ அந்த வீடியோ ஒரு தடவை பார்த்துட்டு வாங்க.
ஏன்னா சித்தர்கள் தலைவர். அதான் இன்னும் கூட நான் சொன்னா இன்னும் கொஞ்சம் விசித்திரமா இருக்கும். அது வந்து போகரா தான் இருக்கணுங்கிறது என்னோட அபிப்பிராயம். போகரா தான் இருக்கணுங்கிறது என்னோட அபிப்பிராயம். போகருக்கு சித்தர்கள் தலைவன்ற முறையில இந்த மலையில வழிபாடு நடந்திருக்கணும்.
என்ன ஆளை பார்த்தா ஆச்சாரமா இருக்க, அவசகரமா பேசுறான்.
பார்த்தீங்களா, பழனியில் போகருக்கு தான் பூஜை நடந்தது, அது முருகர் இல்லையா? ஆடா தற்குறி, அந்த சிலையை செஞ்சதே போகர் தான். தனக்கு தானே சிலை செஞ்சு வச்சுக்கிறதுக்கு அவர் என்ன தந்தை பெரிய ஆத்தி அவசரத்தில் அந்த பேரை சொல்லியிருப்பனே.
ஐயோ கோவப்பட்டனே, சோத்துல விஷம் வச்சிருவாங்களே.
இவர் இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டது மட்டும் இல்லாமல் இவங்கெல்லாம் வரலாறே படிக்கிறது இல்லைப்பா, புவர் காய்ஸ் அப்படின்னு சொல்லி நம்மளை இன்டைரக்டாக கலாய்க்கிறாராமா.
ஏன்னா இவங்க வந்து வரலாறுகளை படிக்கிறது இல்லை, வரலாறுகளை படிக்கிறது இல்லை.
யார் நாங்கள் சுகி ப்ரோ, யார் நாங்கள் வரலாறு சரியாக படிக்கிறது இல்லை.
ஐயோ பைபிள்ல ஏதோ பிளான் பண்ணுதே.
அகநானூறை எடுத்து படித்தா அதில் முதல் பாட்டே முருகன் நற்போர் பொதினி யாங்கன், அதாவது போர்க்கடவுளான முருகன் வாழக்கூடிய பழனிமலை அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. அதுவும் இந்த பாட்டை எழுதி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி, சாணக்கியரும் சந்திரகுப்தரும் பிறக்கிறதுக்கு முன்னாடி எழுதப்பட்ட பாட்டு இது. அப்பந்தே அது முருகனுடைய கோயில் தான். ஆமாம், அது என்ன டைலாக் அது? இவங்க யாரும் வரலாறு சரியாக படிக்கிறது இல்லை.
தான்டா நான் ஸ்பெஷலிஸ்ட்டு.
பழனியில் இருக்கிறது முருகனே இல்லைன்னு சொன்னதை கூட விட்டுறலாம், ஆனால் அதுக்கு ஆதாரம்னு சொல்லி ஒன்று தூக்கிட்டு வந்தார் பாருங்க.
சித்தநாதங்கிற பேரு முருகனுக்கு வேற எங்கேயாவது இருக்கா?
பழனி முருகனோட பேரு சித்தநாதன் வருதான், அதனால அது முருகன் இல்லையா சித்தராம். உங்க பேரு கூட தான் சுகி சிவம்னு வருது, அதுக்காக ஃபுட் டெலிவரி வேலையா பாக்குறீங்க? நம்ம தலைவனுடைய தற்குறித்தனத்தை பழனியோட நிறுத்திக்காம நம்ம மருதமலையில் இருக்கிறதும் முருகன் இல்லை, அதுவும் ஏதோ ஒரு சித்தர் தான் சொல்லி உருட்டி விட்டுருக்காரு. அந்த வீடியோவையும் கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
மருதமலை ஆண்டவர்னு பேரு மருதமலை இருக்கிறவருக்கு ஒரு சின்ன உச்சி குடுமியோட இந்த கீழ்ப்பாச்சி கட்டின மாதிரி அந்த தோற்றம் இருக்கும். அங்க இருந்த ஒரு சில சித்த புருஷர்கள்.
இந்த வீடியோவில் மருதமலை முருகன் முருகனே இல்லைன்னு சொன்னதை கூட நான் விட்டுருவேன், ஆனால் அவர் உச்சி குடுமி வச்சிருப்பாரு, கீழ்ப்பாச்சி கட்டியிருப்பாரு.
உட்டியாடா ஒரு பீலா, அதை மட்டும் என்னால மன்னிக்கவே முடியாதுடா.
ஏனுங்க மிஸ்டர் thidal tharkuri, முன்ன பின்ன மருதமலை பக்கம் போயிருக்கீங்களா? இல்லை ஆதி மூலஸ்தான சிலையில் முருகனே எங்களுக்கு முழுசாக தெரிய மாட்டார், உங்களுக்கு எங்கே இருந்துங்க அந்த உச்சி குடுமையெல்லாம் தெரிஞ்சுது?
இருக்குடா இருக்குடா.
இது கூட பரவாயில்ல, திருப்பதி கோயிலை பற்றி தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணுறீங்களான்னு சொல்லி அந்த தொகுப்பாளர் கேள்வி கேட்டதுக்கு எவ்வளோ ஆர்வமாக அட்வைஸ் பண்ண கிளம்பி வர்றாருன்னு கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
திருப்பதியோட கோயில்ல இருக்கிற உண்டியல இருக்கிற பணம்லாம் கருப்பு பணம் அப்படின்னு நீங்க நீங்க மறியல் பண்ணல.
நான் மறியல் பண்ணனா, நான் கலாட்டா பண்ணனா, கருத்து தானே சார் சொன்னேன்.
ஒரு மிகப்பெரிய ஆ.
ஏன் சார் கருத்து கூட சொல்லக்கூடாது, ஏன் பயப்படுறீங்க அப்படி?
பார்த்தீங்களா, திருப்பதின்னு ஒரு வார்த்தை தான் சொன்னார், நான் கருத்து சொல்லக்கூடாதா, என் கருத்தை பார்த்து ஏன் பயப்படுறீங்க அப்படின்னு சொல்லி அந்நியன் மாதிரி ஆவேசமாக வசனமெல்லாம் பேசுகிறாரு. இந்த வீடியோவை அப்படியே மனசில் வச்சுக்கிட்டு இந்த அடுத்த வீடியோவும் கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
திராவிட தலைவர்கள் தங்கள் வீடுகள்ல நடக்கிற விசேஷங்கள் இருக்கு பாருங்க, அவங்க வீட்டுல ஏன் அவங்க வீட்டுல ஐயரை ஏன் கூப்பிடுறாங்க?
அவங்க கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி சார் அது.
அப்புறம்
அவங்களும் கேளுங்க சார், எனக்கு கேட்காதீங்க.
திருப்பதின்னு சொன்ன உடனே நான் கருத்து சொல்லக்கூடாதான்னு கேட்ட மனுஷன் தீக்கான்னு சொன்ன உடனே நான் கருத்து சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி படுத்தே விட்டார்.
அடச்சி படுத்தே விட்டான் ஐயா, வாருங்கள் போவோம்.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.